நண்பர்களே வணக்கம். தமிழ் ஏர் உழவன் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்றைய சமுதாயத்தில், குறிப்பாக நமது நாட்டில் எதிர்கால சந்ததிகள் மூன்று பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் மிகவும் அழுத்தமாக அந்த பிரிவு இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. அதாவது அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், ஆங்கில வழி பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், மத்திய அரசு கல்வி பாடத்திட்டத்திலே படிக்கக்கூடிய மாணவர்கள் என்று பள்ளி மாணவர்கள், எதிர்கால சந்ததிகள் மூன்று பிரிவாக பகுக்கப்பட்டிருக்கிறார்கள். சாதிகள் இல்லையடி பாப்பா, வேற்றுமை மாணவர்களிடமே கூடாது, பணக்காரர் ஏழை நடுத்தரவாதி என்கின்ற வித்தியாசம் பள்ளிகளிலே கூடாது என்பதற்காக பள்ளி சீருடை, இதையெல்லாம் கொண்டு வந்த இந்த ஒரு தமிழ் மண்ணில், இந்த பாரத நாட்டில் இன்றைக்கு மாணவர்கள் பகுத்தாயப்பட்டிருக்கிறார்கள். ஏழை மாணவர்கள், வசதி குறைந்தவர்கள் அரசு பள்ளியிலும், ஓரளவிற்கான நிதி இருப்பவர்கள் மெட்ரிகுலேஷன் பள்ளியிலும், மிக அதிகமான நிதி இருப்பவர்கள் சிபிஎஸ்இ சிலபஸும் படிக்கக்கூடிய மூன்று விதமான மாணவர் வேறுபாட்டை சட்டப்படியாக பள்ளி கல்வித்துறை இன்றைக்கு அங்கீகரித்து மாணவர்களை பிரித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இனி வருங்காலத்தில் மிகப்பெரிய அரசு வேலை வாய்ப்புகள் எல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்களில், பெரிய மத்திய நிறுவனங்களில் மத்திய பாடத்திட்டத்தில் திட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்குத்தான் என்கின்ற நிலைமை. எஞ்சி போனால் கொஞ்சம் பேர் வந்து நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த குடும்பத்தினர் வரலாம். அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் ஏதோ சாதித்து விட்டார்கள் என்றெல்லாம் நிறைய செய்திகள் வரும். அது லட்சத்தில் ஒன்று, பத்தாயிரத்தில் ஒன்று, ஆயிரத்தில் ஒன்றாக அத்திப்பூத்தார் போல நடக்கும். அதுவும் காணல் நீராக மாறிவிடும். ஆக இன்றைக்கு எதிர்கால சந்ததிகளுக்கு ஒரே மாதிரியான பாடத்திட்டத்தில் கல்வியை கொடுக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு அவலம். ஒரு நாட்டில் ஒரே மாதிரியான பாடத்திட்டத்தில் அனைவருக்குமான ஒரு கல்வி, மாணவனை சட்டம் கல்வி பெறுவதற்கான உரிமையை வழங்கி இருந்தாலும் அது எல்லாருக்குமான கல்வி எல்லோருக்கும் கிடைக்கிறதா? இந்தியாவில் ஒரு மாணவன் ஒரு கல்வி பெறுகிறான் என்றால், டெல்லியிலே ஒரு மாணவனுக்கு ஒரு உயர்ந்த கல்வி கிடைக்கிறது என்றால், பன்மொழி புலமையும் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கான ஒரு கல்வி கிடைக்கிறது என்றால், அது கன்னியாகுமரி காஷ்மீர் வரையிலே எல்லையில் இருக்கக்கூடிய சாதாரண குடிமகனுடைய மகனுக்கும் இலவசமாக கிடைக்கணும். இதை சட்டம் அங்கீகரிக்க வேண்டும். நீங்கள் இன்றைக்கு பல அரசு பள்ளிகளில் டாய்லெட்டே கிடையாது.
நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மாணவிகள், பெண் குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிகளில் ஐந்து கழிப்பறை, ஐந்து ஐந்தே ஐந்து அல்லது மூன்று எண்ணிக்கை. நினச்சி பாருங்க, ஒரு வீட்டில் ஐந்து நபர்கள் குடியிருக்கக்கூடிய, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமது வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு கழிப்பறையை ஒரு நாள் சுத்தம் செய்யலைன்னா அந்த வீட்டுக்குள்ளே நம்ம இருக்க முடியாது. ஆனால் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் மாணவிகள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் கழிப்பறை வசதி என்பது எட்டாக்கனியாக இருக்கிறது. அதற்காக ஒரு நிரந்தர தொழிலாளர்கள் இல்லை, அதற்கு அந்த சானிடேஷன் முறையாக இல்லை, அதற்கு ஒரு தூய்மை பணியாளர் கிடையாது, அவருக்கு ஒரு நிரந்தர சம்பளம் கொடுக்கல. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ, நீங்கள் பள்ளிகளில் கல்லூரிகளில் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் மாணவர்கள் அங்கே இருக்கிறார்கள். வளரிளம் பருவத்தினர், இந்த நாட்டினுடைய எதிர்காலம், இந்த நாட்டினுடைய பொருளாதாரம், இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய உச்சபட்ச ஒரு பங்களிப்பு தரக்கூடிய மனித வளம் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் என்னைக்கு எந்த வயசிலிருந்து ஐந்து வயது முதல் கிட்டத்தட்ட பதினெட்டு வயது இருபத்தி ஓரு வயது வரையிலே அங்குதான் அவர்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். அந்த அந்த ஆக்கிரமிப்பு பகுதியில் முறையான சுகாதாரம் கிடையாதுங்க. எத்தனை பேருக்கு, எத்தனை பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கு எத்தனை பேருக்கு போக்குவரத்து வசதி இருக்கு, உடனுக்குடன் சென்று வரக்கூடிய வசதி, மருத்துவ வசதி, இதெல்லாம் விட்டுட்டு அரசியல் களத்தில் யாரோ சாட்டை அடிச்சுக்கிறாங்க, யாரோ செருப்பால் அடிச்சுக்கிறாங்க, பார்த்தா ஆர்ப்பாட்டம், பார்த்தா போராட்டம். இவர்களெல்லாம் என்னவோ மீடியாவில் ஒரு யாரோ ஒருத்தருக்கு மிகப்பெரிய மீடியாவில் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தி வந்துருச்சுன்னா குரல் கொடுக்குறாங்க, அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் மீடியாவுக்கு தெரியாத பல்வேறு அவலங்கள் பெண்களுக்கு நடந்துகிட்ருக்கு, குழந்தைகளுக்கு நடந்துகிட்ருக்கு, முதியவர்களுக்கு நடந்துகிட்ருக்கு, ஏழை அப்பாவிகளுக்கு நடந்துகிட்டு இருக்கு. சட்ட காலத்திற்கு மேலாக ஆட்சேபனையற்ற நிலங்களில் குடியிருப்பவர்களுக்கு பட்டா கிடையாது. பட்டா கேட்டே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வருவாய்த்துறை அலுவலகத்துக்கு சென்று மடிந்தவர்கள் பலர். நினச்சி பாருங்க, நீங்கள் லட்சக்கணக்கில் தினசரி பிரச்சனைகள் இருக்கிறது. கிரீவன்ஸ் டே வைக்கிறாங்க கலெக்டரேட்டில். கிரீவன்ஸ் டே என்னைக்காவது கிரீவன்ஸ் டேயில் ஆயிரக்கணக்கான மனு வராத நாள் இருக்கா? இல்லை அந்த மனுவை தான் கலெக்டர் வாங்காமல் இருக்காங்களா? இந்த அந்த கலெக்டர் வாங்கிட்டு பக்கத்தில் இருக்கிற தாசில்தாருக்கு கொடுக்காம இருக்காங்களா? சரி, ஒரு வாரத்துக்கு ஒருக்க, ஒரு மாதத்துக்கு ஒருக்க இப்படி வந்துகிட்டே இருக்கே, ஏன் இப்படி இத்தனை மனுக்கள் வருது? என்னைக்காவது இந்த மாவட்ட நடுவர்னு சொல்கிற கலெக்டர் சிந்திச்சிருப்பானா? இல்லை அங்கே இருக்கக்கூடிய காவல் அலுவலர்கள் சிந்திச்சிருப்பாங்களா? இல்லை அந்தந்த தாலுகாவில் இருக்க தாசில்தார் சிந்திச்சிருப்பாங்களா? அந்தந்த வருவாய் ஆய்வாளர் ஏயா இந்த லிமிட்ல இருந்து இத்தனை பெட்டிஷன் போகுது, என்னதாயா நடக்குதுன்னு சொல்லி என்னைக்கா ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் போய் ஸ்பாட்டில் போய் அவருடைய வேலை அது யார் பார்க்குறானா? கிடையாது.
ஆனால் என்னென்னமோ இன்றைக்கி பார்த்தா எங்கேயோ ஒரு இடத்துல ஊடகத்தில் வெளிப்படையாக வந்துருச்சுன்னா அது மிகப்பெரிய பிரபலமாக மிகப்பெரிய அந்த பிரச்சனை மட்டும்தான் தமிழகத்தில் இருப்பது போல் நாட்டில் இருக்கிறது மாதிரி காட்டிக்கிறாங்க அரசியல்வாதிகள். எல்லாம் வாக்கு வங்கிக்காக வேணால் பண்ணலாம், அப்பாவிகள் ஏமாறாதீங்க. உண்மையிலேயே இந்த ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், அடித்தட்டு மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இவர்கள் அனைவருமே காலம் காலமாக ஒடுக்கப்பட்டவர்கள் தான். மன்னராட்சி காலத்தில் என்ன நடந்துச்சுங்க? ஒரு மன்னன் வாழ்வதற்கு, அவருடைய மனைவியை அந்த புறத்திலே வைத்துக் கொள்வதற்கு, அவங்க பெரிய அவருடைய வீரத்தை காட்டுறதுக்கு கொத்து கொத்தா போர்க்களத்தில் கொன்று குவிச்சாங்க. மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசைக்காக மன்னர்கள் வாழ்ந்தார்கள் என்று என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதே தான் கடைசியாக போராடி இன்னைக்கு மக்களாட்சி வந்துச்சு. குறுநில மன்னர்கள், அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள். ஆக எந்த காலத்திலும் அடிமைப்படுத்தப்பட்ட அந்த நாட்டிலே ஏழை எளிய மக்களுடைய குழந்தைகளும் ஏழை எளிய மக்களும் நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்களும் தான் கடன்பட்டும் நொந்தும் நூலாகியும் வட்டி கட்ட முடியாமலும் பல்வேறு சிரமங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்த மட்டில் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் இலவசங்களை குறைங்க, இலவசங்களை தர வேண்டாம், சிந்திக்க வையுங்கள், அவர்களை சிந்திக்க வச்சு படிக்க வைங்க, திறமைக்கு மதிப்பெண் கொடுங்கள். தங்கம் இருக்குது சார், தங்கத்துக்கு ஏன் மரியாதை, வைரத்துக்கு ஏன் மரியாதை, வைடூரியத்துக்கு ஏன் மரியாதை? குறைவாக கிடைக்கிறதுனால மரியாதை. திடீர்னு ராத்திரி இது ஒரு அற்பமான உலகம்தான், தூங்குறோம், திடீர்னு பார்க்குறோம் உலகம் முழுவதும் தங்கமாக இருக்குது. யாரும் சுரண்டிக்கிட்டு தடவிக்கிட்டு தங்க அங்கேயா போட்டுக்கிட்டு தெரிய முடியும்? என் வீட்டில் இருக்கிற குடிசை வீட்டில் இவ்வளவு தங்கம்னா உங்கள் வீட்டில் தார்சு வீட்டில் அவ்வளவு தங்கம், யார் மதிக்க போகிறா? ஸோ உலகத்தில் அது தரமோடும் குவாலிட்டியோடும் கிடைக்கிற பொழுது தான் தரம். அப்போ கல்வியும் அதே மாதிரி. இப்போ தரமான கல்வி கொடுங்க, நல்லா படிக்க வைங்க, நல்ல பாடம் நடத்துங்க, நல்ல ஒழுக்க சீலர்களை உருவாக்குங்க, எல்லாருக்கும் இந்தியாவில் ஒரே மாதிரியான க பாடத்திட்டத்தை கொண்டு வாங்க, நல்லா படித்து மார்க் எடுக்கணும், அவ்வளோதான். அது அது வாக்கு வங்கிக்காக ஆல் பாஸ் கொடுக்குறது இதெல்லாம் உண்மையிலே தவறு. ஆல் பாஸ் கொடுக்குற பொழுது என்ன ஆகும்? அவன் முதல்ல படிக்க மாட்டேங்கிறான். ஆசிரியர் என்ன செய்கிறாங்க? ஆல் பாஸ் போட சொல்லிட்டா நம்ம ஏன் கஷ்டப்பட்டு நடத்தணும்? ஆல் பாஸ் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாடம் ஃபெயில்னா ஒரு வருஷம் மறுபடியும் படிக்கணும், மறுபடியும் ஒரு வாரம் ஃபெயில்னாலும் மறு வருஷம் படிக்கணும். அதற்காக ஆக ஒரு வருஷம் அவன் இருந்துட்டானேங்கிற காலம் மார்க் போட்டது இல்லை. அப்போ குவாலிட்டி எஜுகேஷன் இருந்தது. அப்போ வாக்கு வங்கிக்காக ஆல் பாஸ் போடுறது, இலவச பாஸ் போடுறது, இதெல்லாம் என்ன ஆகும்? தரமற்ற. இப்போ கல்லூரிக்கு போகிற எல்லாத்தையும் பிரதமர் பேர் கேட்டால் தெரியல, யாரடா பத்து வருஷத்துக்கு முன்னால் தமிழகத்தோட முதல்வர்னு பேர் பேர் கேட்டால் தெரியல, சட்டமன்றம்னா என்னென்னு தெரியல, நாடாளுமன்றம்னா என்னன்னு தெரியல, பேசிக்காக ஊராட்சி மன்ற தலைவர்னா யாருன்னு தெரியல, ஒரு பிடிஓனா என்னென்னு தெரியல, தாளார்னா என்னென்னு தெரியல. ஸோ இப்படிப்பட்ட கல்வி தான் இன்றைக்கு. நீங்கள் பிடிச்சி கேட்டு பாருங்கள், ஆயிரக்கணக்கில் பெரிய பள்ளிக்கூடம்னு சொல்லுவாங்க.
நீங்கள் பெரிய பெரிய மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் எடுத்துக்கோங்க சார், சிபிஎஸ்சி ஸ்கூல் எடுத்துக்கோங்க சார், ஜென்ரலாக அவனுக்கு ஒன்றுமே தெரில சார். மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்ட் பேருக்கு ஏதோ ஒரு இருபது சதவீதம் பேர் தான். அரசியல் அறிவை கற்றுக் கொடுங்கள், பொதுவான விஷயத்தை கற்றுக் கொடுங்கள். அவனை முதல்ல சிந்திக்க வைங்க சார். அவருடைய சுதந்திரத்தை கட்டுப்படுத்து, பர்சனல் லிபர்ட்டி. அரசுனா என்ன சொல்கிறாங்க? ஒருவருடைய பர்சனல் லிபர்ட்டிக்கு ஸ்டே கொடுக்குறது. நாலு பக்கமும் எஸ்கார்டு வந்துடுவாங்க, அடைச்சி வச்சுருவாங்க, தண்ணி கூட குடிக்க முடியாது, கழிப்பறை கூட போக முடியாது. பின்னாடி எஸ்கார்டு வருவேன், சட்டையை கழட்டிடுவேன், சட்டையில் இருக்க பொருள் எடுத்துருவேன், எல்லாத்தையும் எடுத்துருவேன். பட்டுக்கவிரை கூட மரணித்தவனுடைய பணத்திலிருந்து எடுக்கிற மாதிரி எடுத்துருவாங்க அரெஸ்ட் பண்ணுறவன்ட்ட. அது மாதிரி குழந்தைகளை கட்டுப்படுத்தி பள்ளிக்கூடத்தில் கொண்டு அடைச்சி வச்சு பண்ணிக்கிட்டு போகிற சுதந்திரத்துக்கு என்னைக்காவது விடுதலை கொடுத்துறதுக்கு கல்வி அதிகாரி யோசிச்சிருப்பானா? கலெக்டர் யோசிச்சிருப்பானா? இல்லை தான் பெரிய பெரிய சீஃப் செக்ரட்டரி, பெரிய பெரிய சாதனையாளர்னா எவனா அரசு பள்ளிக்கு போகிறானாங்க? ஏதாவது ஒரு கா சாதாரண குக்கிராமத்தில் இருக்கிற பள்ளிக்கு எவனா பெரிய சாதனையாளர் போயிருக்கானா? பெரிய குடியரசுத் தலைவரோ பிரதமரோ முதலமைச்சரோ பெரிய பள்ளிக்கு போகிறேன். நேற்று கூட சமீபத்தில் ஒரு ஊரில் மாநகரத்தில் ஒரு பெரிய பெரிய நிறுவனம், கல்வி நிறுவனம், தனியார் நிறுவனத்துக்கு கூடுதல் தலைமைச் செயலர் வந்துட்டு போகிறாரு, கலெக்டர் போகிறார், சப் கலெக்டர் போகிறார். எத்தனையோ அப்பாவி பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடத்தை என்னைக்காக போய் பார்த்துருக்கானா? அங்கே கழிப்பறை இருக்கான்னு பார்த்துருக்கானா? ஸ்கேவெஞ்சர் இருக்கானான்னு பார்த்துருக்கானா? தூய்மைப்படுத்தப்படுகிறதான்னு பார்த்துருக்கானா? முழு நேர பணியாளர் இருக்கா? எத்தனை கோடியா, எத்தனை கோடி குறுநில மன்னர்கள் மந்திரிகள் வச்சுருக்காங்க. யாராவது ஒரு பத்தாயிரம் ரூபா கன்சால்டேட் சம்பளம் கொடுத்து ஒரு தூய்மை பணியாளரை பள்ளிக்கூடத்தில் போட முடியலை சார். இதுதான் இன்றைக்கி நிலைமை. அதை யார் சார் உணரணும்? அப்பாவி மக்கள் உணரணும், ஏழைகள் உணரணும், நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்கள் உணர, இளைஞர்கள் உணரணும், மாணவர்கள் உணரணும். ஏயா இப்படி நம்ம இருக்கிறோம், எத்தனை கோடி கொட்டுறேன், எத்தனை கோடி ஒரு முதல்வர் வந்தால் நிகழ்ச்சி, ஒரு பிரதமர் வந்தால் நிகழ்ச்சிக்கு எத்தனை கோடி செலவு, இந்த செலவில் ஒரு டாய்லெட் கட்டி கொடுங்க ஐயா, ஒரு முழு நேரமும் ஒரு ஆளை போடுங்க, ஸ்கேவஞ்சரை போடுங்க, ஒரு கூட்டுறவனை போடுங்க, பள்ளிக்கூடத்துக்கு தேவையில்லையா? நினச்சி பாருங்க. அப்போ மூன்று வகையாக மாணவர்களை பிரித்தது மிகப்பெரிய குற்றம். ஒரே மாதிரியான கல்வி வேண்டும், தெரிஞ்சுக்கங்க. ஏழைகள் புரிந்து கொண்டு ஏழைகள் விழித்தெழ வேண்டும். மிகப்பெரிய புரட்சி இதற்கு எதிராக வெடிக்க வேண்டும். அவ்வாறான சூழ்நிலைகள் வருகிற பொழுதுதான் ஏழைகளுக்கும் வாழ்க்கை, ஏழையினுடைய குரல் அம்பலமேறும். ஏழையினுடைய குரல் அம்பலமேறுகிற பொழுதுதான் உண்மையான சுதந்திரம், உண்மையான கருத்து. போனால் இப்போ எங்கே வேணாலும் படிக்கணுங்க ஐயா, இலவசமாக படிக்கணும். எல்லா தனியார் பள்ளிக்கும் கவர்மெண்ட் சம்பளத்தை கொடு. யார் வேணாலும் எந்த கல்வி படிக்கணும்னு நினைக்கிறானோ படி. அவன் பரீட்சை எழுதி வெளியில் போ, நல்லா மார்க் எடுத்து வெளியில் போய் எக்ஸாம் எழுதி பரீட்சைக்கு போ. சரி, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வைக்கிறீங்களா இல்லை யூபிஎஸ்சி வைக்க ஏன் இன்டர்வியூ வைக்கிறீங்க? அந்த தரத்தில் பாஸ் பண்ணிட்டா ஒரு ரேட்டு வைக்கிறீங்களா, அந்த மார்க்கில் வந்தாச்சு எவன் ஃபஸ்ட்டு வரானோ அவன் வேலையை கொடு. இரநூத்தம்பது பேர் போஸ்ட்டா, ஃபஸ்ட்டு இரநூத்தம்பது பேர் கொடு. ஸோ எல்லா விஷயத்திலையும் மிகப்பெரிய ஊழலும் லஞ்சமும் ஆட்கள் பலமும் அரசியல் பலமும் அதிகார பலமும் இருப்பதால் சாமானியர்களும் ஒடுக்கப்பட்டவர்களும், ஒடுக்கப்பட்டவர்களுக்குன்னு சொல்கிற தலைவருமே யார்கிட்டயோ காசை வாங்கிட்டு பேசிட்டு போயிடுறாங்க. அப்போ ஒட்டு மொத்தமாக அரசியல் நாடகங்களுக்கு ஏழைகள் இடம் கொடுக்காமல் மிகப்பெரிய புரட்சிக்கு வித்திடுகிற பொழுதுதான். ஆனால் என்ன பார்த்தா ஏழை பையன் பூரா என்ன செய்கிறான், அடிச்சுக்கிட்டு நிற்கிறான், மஞ்சத்துக்கு போகிறேன், அதுக்கு போகிறேன், கரெக்டாக பண்ணுறேன், கடைசி ஜெயிலுக்கு போகிறேன். பணக்காரன் எவனா போகிறானா? பணக்காரட்டு பிள்ளை உடனே பெயில் வந்துடும். பணக்காரட்டு பிள்ளைக்கு ஒரு வேளை மீடியாவில் பெரிய பேர் வந்து ஒரு வேளை எஃப்ஐஆர் போட்டால் கூட உடனே பெயில் கிடச்சிரும், உடனே ஜாமீன் கிடச்சிரும், அன்னைக்கே கிடைக்கும். ஏழைக்கு கிடைக்குமா? அவன் எத்தனை மாதம், நாற்பது நாள், முப்பது நாள், அறுபது நாள், தொண்ணூறு நாள் உள்ளே இருந்தாலும் கிடைக்கும். ஜாமீன் கொடுக்க அவனு வர மாட்டேன், மேற்கொண்டு நம்மளை கேலி பண்ணுவேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை, உள்ளார்ந்த விஷயங்களை ஏழைகள் தெரிஞ்சு கொள்ளணும். இந்த விஷயங்கள்லாம் தெரு தெருவாக மக்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய கடமை ஆசிரியர்கள்ட்ட இருக்குது, நல்ல எண்ணம் படைத்தவர்கள்ட்ட இருக்குது. சமுதாய சிந்தனையை மாணவர்கள் தெரிந்து கொண்டு நம்ம யார் அடக்கி ஆள்கிறார்கள், மன்னராட்சி காலம் தொட்டு நிலக்கலார்கள், ஜமீன்தார்கள், அப்புறம் பிரபுக்கள், பாளையக்காரர்கள், அப்புறம் இன்றைக்கி ம நம்ம பேர்லையே நம்ம ஓட்டு ஓட்டம் வாங்கிக்கிட்டு நம்ம ஓட்டாலே நம்மளை அடிமை பண்ணுறாங்க. இதான் மாற்றுமுக அடிமையில் இருக்கக்கூடிய இந்த உலகத்தை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பில் நாம் அனைவரும் பயணிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.